ஒரு பழமையான மலை அடிவாரத்தில் ஒரு குகை. அந்த இடத்தில் நுழைந்தவர்கள் மீண்டும் ஒருபோதும் வெளியே வரவில்லை. ஆனால் அந்த இடம் ஒரு சித்தரால் உருவாக்கப்பட்டது. இது ஒரு பண்டைய சித்த மரபுடன் சம்பந்தப்பட்ட உண்மை தோன்றும் பயமுறுத்தும் மர்ம கதை. செல்வோமா கதைக்குள்ள? Hi hello friends, this is Vignesh VN. Welcomes to VN's Kutty Story Season 2. இடம் பெருந்துறை அருகே காட்டில் மூடிய மலைப்பகுதியில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சித்தர் தாபோதன பரமர் உயிருடன் நின்ற பிணங்களை இயக்குவார் என நம்பப்பட்டது. சித்தர் தாபோதன பரமர் உயிருடன் நின்ற பிணங்களை இயக்குபவர் என நம்பப்பட்டது. சித்தர் குகை ஒரு ரகசிய பூஜை சுற்று. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு மணல் சுழற்சி வடிவ ஒரு குகை உள்ளது. அந்த சித்தர் குகை என்பதால் மக்கள் வருவார்கள் போவார்கள். அதற்குள்ளே செல்ல ஒரு விதமான ஒரு அமானுஷ்யம் கலந்த ஒரு எண்ணம் மக்களிடம் உள்ளது. மனிதர்கள் அதற்குள் செல்லவே கூடாது என்பது ஒரு நம்பிக்கை. ஏனெனில் அந்த இடத்தில் ஒரு முறை நுழைந்தவனை மீண்டும் வெளியே கண்டுபிடித்தது கிடையாது. சின்ன வயதில் ஒரு 13 வயது சிறுவன் கோவில் வழி போகும்போது அந்த வட்டத்தில் விளையாட போனான். அந்த இடத்திலிருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் மீண்டும் வந்தது. அந்த குகையிலிருந்து ஒரு விஷயம் மட்டும் மீண்டும் வந்தது. அவன் அணிந்திருந்த ஒரு பூஜைக்கான மாலை. 100 ஆண்டுகளுக்கு முன் தாபோதன பரமர் எனும் சித்தர் ஒரு மூச்சில் பசு கூட பிணமாக்கப்படும் வகையில் மந்திரங்கள் படைத்தவர் என நம்பப்படுகிறது. ஒரே மூச்சில் பசு கூட பிணமாக்கப்படும் வகையில் மந்திரங்கள் படைத்தவர் என நம்பப்படுகிறது. அவர் சொன்னது, என் குகையில் காலடி வைத்தால் நம் கடந்த பிறவிகள் புனிதப்படுத்தப்படும். ஆனால் அந்த புனிதம் உயிரோடு இருக்கக்கூடாது. அவர் உயிரோடு இருந்தபோதும் பயப்படப்படும் ஒருவர். இவர் மறைந்த பிறகு அவரது சித்தர் குகை ஒரு மூடா இடமாகவும் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் மாறியது.
தமிழ் அர்பெக்ஸ் பாய்ஸ் எனும் ஒரு யூடியூப் சேனல் குழு, அந்த குழு அந்த இடத்தை தேடி சென்றது. அவர்கள் ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜில் மையத்தில் ஒரு சுழலும் நிழல் உள்ளதாக கண்டனர். அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் இறுதியில் கேமரா ஒரு இடத்தில் நின்றது. ஒரே ஒரு குரல் ரெக்கார்ட் ஆகியது: நீ வந்ததை நான் பார்க்கிறேன், ஆனால் நீ போக மாட்டேன் என்றேன். இந்த வீடியோ 2 நாட்களில் டெலிட் செய்யப்படுகிறது. அந்த குழுவில் ஒருவரும் நாட்களை எண்ணாமல் பேச முடியாத நிலைக்கு சென்றார். பெருந்துறை ஜெய்தீஸ்வரர் கோயில் உள்ள 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டில் குகை தாபோதனர் சுழற்சி பூஜை என்ற பெயரில் ஒரு கோட்பாடு காணப்படுகிறது. அதில் குறிப்பிடுவது, இரத்தம் இல்லாத உடல்கள் பேசும் இடம். குகையில் உள்ளே நுழைந்தால் உன் புனிதமும் பாவமும் ஒன்றே விளங்கப்படும். நம்ம தமிழ் மரபில் சித்தர்கள் அனைத்து தெய்வீகமும் தான் இல்லை. சிலர் பயங்கர சக்திகளை கையாண்டபவர்கள். சித்தர்கள் வட்டம், சித்தர்கள் குகை மாதிரி நம்ம ஊருக்குள்ளேயே எத்தனையோ மர்ம இடங்கள் இருக்கலாம். நீங்கள் உங்கள் ஊரில் சுழலும் நிழல் பார்த்ததுண்டா? இல்லை அது உங்களை மட்டும்தான் பார்த்ததா? கமெண்ட் பாக்ஸில் என்னன்னு சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கான்னு. So keep supporting. Thanks for வாட்சிங். Bye for now.
Hi, hello friends, this is Vignesh VN. Welcomes to VN's Kutty Story Season 2.